நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது 24 News tamil.
வணக்கம். 24 News tamil செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் வித்யா. கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவில் சந்திப்பு ரயில் நிலையத்தில் பயணிகள் கூட்டம் எப்போதும் அதிகமாக காணப்படும். நேற்று முன்தினம் மாலையில் ரயில் நிலையத்தில் முதலாவது நடைமேடையில் ஏராளமான பயணிகள் காத்திருந்தனர். கன்னியாகுமரி திப்ரூகர், கன்னியாகுமரி சென்னை எழும்பூர் ரயில்கள் அடுத்தடுத்து முதலாவது நடைமேடையில் வரும் என்பதால் அதில் ஏறுவதற்காக பலரும் தங்கள் உடைமைகளை தூக்கிக் கொண்டு தயாராக நின்றனர். அப்போது கேரள மாநிலம் வழியாக அசாம் மாநிலம் திப்ரூகர் செல்லும் விவேக் எக்ஸ்பிரஸ் ரயில் மாலை 5.55 மணிக்கு சந்திப்பு ரயில் நிலையம் வந்தது. அந்த ரயிலில் பயணிகள் பலரும் போட்டி போட்டுக்கொண்டு ஏறினார். பின்னர் ரயில் அங்கிருந்து புறப்பட்டு சென்றது. அந்த சமயத்தில் வாலிபர் ஒருவர் ரயிலில் ஏற வேகமாக ஓடி வந்தார். அவர் ரயிலில் உள்ள கைப்பிடிகளை பிடித்து ஏற முயன்றார். ஆனால் அவரது பிடி நழுவியதால் தவறி கீழே விழுந்ததால் அவர் ரயிலுக்கும் நடைமேடைக்கும் இடைப்பட்ட பகுதியில் சிக்கிக் கொண்டார். அப்போது ரயிலும் நகர்ந்து புறப்பட்டு சென்று கொண்டிருந்தது. அவர் தோளில் பேக் அணிந்து இருந்ததால் உடனடியாக அவரால் மீள முடியவில்லை. இதை கவனித்த அங்கு பாதுகாப்பு பணியில் இருந்த ரயில்வே பாதுகாப்பு படை ஏட்டு முருகன் மற்றும் சக பணிகள் இருவர் உடனே அவரை துரிதமாக செயல்பட்டு வந்த அந்த வாலிபரை பிடித்து இழுத்து வாலிபரை பத்திரமாக மீட்டனர். அதற்குள் ரயிலும் நிறுத்தப்பட்டு விட்டது. அதன் பின்னர் அந்த வாலிபருக்கு முதலுதவி சிகிச்சை அளிக்கப்பட்டது. அதிர்ஷ்டவசமாக காயமிட்டு உயிர் தப்பினார். இதனைத் தொடர்ந்து அவரிடம் நடத்திய விசாரணையில் தக்கலை காந்திநகரை சேர்ந்த ராஜேஷ் வயது 33 என்பதும் திருப்பதி செல்ல திட்டமிட்டு ரயில் பிடிக்க முயன்றதாகவும் அவர் தெரிவித்தார். இதையடுத்து ஓடும் ரயிலில் ஏறுவது ஆபத்தானது என அவரை எச்சரிக்கை போலீசார் இனி இது போன்ற செயலில் ஈடுபடக்கூடாது எனவும் அறிவுரை கூறி அனுப்பி வைத்தனர். இந்த சம்பவத்தின் சிசிடிவி காட்சிகள் ஆனது தற்போது சமூக வலைதளங்களில் வைரலாகி உள்ளது. 24 News tamil செய்திகளுக்காக கன்னியாகுமரி மாவட்ட செய்தியாளர் டாக்டர் சி அபிஸ் ராஜா.